இது நாள் வரையும் துலாம் ராசிக்கு இறைவன் எவ்வளவோ சோதனைகளை கொடுத்துருக்காருங்க. அதிகப்படியான சோதனைகளை தாங்கி தான் வந்திருக்கிறீங்க. ஏன் காரணம் என்ன? நமக்கு ஏன் இவ்வளோ சோதனை? நாம் என்ன பண்ணோம்? எல்லாருக்கும் நல்லது தானே நினச்சோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? சோதனை மூலமாகத்தாங்க பல சாதனைகளை நீங்கள் செய்ய முடியுங்கிறது இறைவனோட கூறாக இருக்குது. அதனால அவர் எதுவாக இருந்தாலும் சில சோதனைகள் நீங்கள் ஒரு தகுதியான ஆட்களாக மாற்றக்கூடிய இடம்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய கஷ்டப்படக்கூடிய இடங்கள்ல தான் நமக்கு மன வலிமை ஏற்படும். முதல்ல நமக்கு மன தைரியமே அந்த இடத்துல நம்ம யாருன்னு உணரக்கூடிய சூழ்நிலையே அந்த இடத்துல தான் நமக்கு ஆரம்பிக்குது. நாம் இவ்வளோ தைரியமான ஆளான்னு அன்னைக்கு தான் நினைப்பீங்க. ஏன்னா ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது தான் நாம் தலை நிமிர்ந்து நிற்கணும், நம்ம அந்த பிரச்சனையை எதிர்க்கணும் அப்படின்னும் பொழுது தான் நீங்கள் யாருன்னு உணரக்கூடிய இடத்தை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. அப்போ கடவுள் என்ன சொல்ல வர்றார்? நீ யாருன்னு புரிஞ்சுக்கோ, நீ யாராக இருந்தால் வெற்றி அடையலாம். அந்த புரிதலை நீங்கள் புரிந்தால் நிச்சயமாக வெற்றி அடைஞ்சிட முடியும். அது யாராக இருந்தாலும் சரி, அது எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க இப்போ நான் யாரு அப்படிங்கிறத அந்த இடத்துல நீங்கள் உணர ஆரம்பிக்கிறீங்கனாலே உங்களோட பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியும், பலகீனம் என்னன்னு தெரியும். அப்போ பலகீனத்தை எப்படி சரி பண்ணணும், பலத்தை எப்படி எடுத்துக்கிட்டு போகணும்னு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடுது. அதனாலேயே நீங்கள் பல இடங்களில் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை இப்படித்தான் இறைவன் கொடுத்துட்ருக்காரு எல்லாருக்கும். எல்லா வெற்றியாளர்களையும் நீங்கள் வந்து சந்திச்சிங்கன்னா, பேசுனீங்கன்னா, அவங்க கடைசியில் சொல்லக்கூடிய விஷயம் எதுன்னா, நான் இந்த இடத்துல இருந்தாங்க இங்கே வந்திருக்கேன், நான் ஆரம்பத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், என்னோட பிரச்சனைகள் தான் என்னை தூக்கி விட்டுருக்கு, நான் அந்த இடத்துல தான் தெளிவடைஞ்சேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வெற்றின்றது எல்லாரும் அப்படியே ஆரம்ப கட்டத்திலிருந்தே பிறக்கும் பொழுதே வெற்றியாளராகவும் அப்படியே வெற்றியாளராகவும் இருந்துகிட்டு இருக்க முடியாது. சோதனைகள், பல சோதனைகளை சந்தித்த பிறகுதான் நம்ம சாதனைகளை வந்து எடுத்துக்கிட்டு வர முடியுது. அதுதான் உங்களுக்கு இறைவன் இப்பொழுது வரைக்கும் பல சோதனைகளை நீங்கள் அனுபவிச்சுட்டே இருக்கீங்க. இல்லைன்னா இவ்வளோ கஷ்டம் ஏங்க எனக்கு வருது அப்படின்னு மற்றவங்க கேட்கக்கூடாது. அந்த கேட்குறீங்கன்னா இன்னும் உங்களுக்கு புரிதல் இல்லை. ஏன்னா எவ்வளோ சோதனை வந்தாலும் என்னால் தாங்க முடியுதுன்னும் பொழுது அவ்வளோ வெற்றிக்கான வாய்ப்புகளை உங்கள் தோளில் சுமக்க ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா கடவுள் நமக்கு கண்ணு முன்னாடி நேராக வந்து நீ இதெல்லாம் பிரச்சனை, இதெல்லாம் நீ அனுபவி, அடுத்ததான் உனக்கு நிம்மதி சந்தோஷம்லாம் கிடைக்குன்னு சொல்ல போகிறது கிடையாது. நாம் பிரச்சனையில் நாம் எந்திரிக்கும் பொழுதுதான் கடவுள் நம்ம பக்கத்தில் நிற்கிறாருன்றதை நம்ம உணர ஆரம்பிக்கிறோம். அதுதாங்க உணர்வு. அந்த தைரியம்தான் கடவுள், அந்த சந்தோஷம்தான் கடவுள். எதிர்த்து போராடுறோம் பாருங்க, அதுதான் கடவுள். அன்னைக்கு அந்த இடத்துக்கு நமக்கு பக்கத்தில் இருக்காருன்னு அர்த்தம். அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிச்சிட்டீங்க, உணர்ந்துக்கிட்டேவும் இருப்பீங்க. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படியான வாழ்க்கை இருக்குது, இதற்கு மேல் இவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, அதே போல் இதுவரைக்கும் நடந்த விஷயங்களுக்கு என்னென்ன காரணங்கள், எதனால் இப்படியெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா இனி வரக்கூடிய காலங்களில் எதை மாதிரியான விஷயங்களை நாம் வந்து கையாளணுங்கிறது உங்களுக்கு எளிமையாக புரிய ஆரம்பிக்கும்.
துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, அதை எப்படி கணிச்சு எதன் மூலம் எந்த ராசிக்கு எந்தெந்த கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கணிச்சு எளிமையான முறையில் சொல்கிறேன். இதில் இருந்து நீங்கள் எப்படியெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடையலாம் அப்படிங்கிறத நீங்கள் முழுசாக பார்க்கணும். முழுமையாக இந்த பதிவை பார்த்தால்தான் உங்களுக்கு எளிமையாக புரிய ஆரம்பிக்கும். சில விஷயங்களை நீங்கள் கையாளும் பொழுது உங்களுக்கு வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்கும்பொழுது சில இடங்களில் நீங்கள் அதை விட்டுட்டு மறுபடியும் நீங்கள் வேறு புதுசாக பார்க்கும்பொழுது அதுதான் உங்களுக்கு புரியும். அப்போ ஏதோ ஒரு இடத்த விடும் பொழுது உங்களுக்கு அந்த இடம் புரியாமல் சில விஷயங்களை தவற விட்டுருவீங்க. அதனால் முழுமையாக இந்த பதிவை நீங்கள் பார்க்கணும். துலாம் ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்கள்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலையும் நாம் காரியத்தை முடிக்காமல் இருக்கவே மாட்டீங்க. எடுத்த காரியங்களை சரியாக முடிப்பதில் நீங்கள் தான் வல்லவர்கள். பிளான் போடுவீங்க, கரெக்டாக பிளான் போட்டு இதை இப்படித்தான் செய்யணும், இதை மாதிரி தான் அமையணும்னு சொல்லிட்டு கரெக்டாக போட்டு அதை முடிக்கிற வரைக்கும் வேறு எந்த சிந்தனைகளும் ஈடுபட மாட்டீங்க. அந்த காரியங்களை முடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு அவ்வளோ தடைகள் வந்திருக்கலாம். எத்தனை விதத்தில் வரணுமோ அவ்வளோ பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் அதுக்கெல்லாம் சலிச்சு போகாமல் அந்த காரியத்திலேயே கண்ணாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். என்னதான் நீங்கள் வந்து அந்த தடைகளை இருந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அந்த தடைகள் திருப்பி திருப்பி வரும் பொழுது உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கஷ்டம், ரொம்ப கஷ்டமாகவே இருந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கும்போது ஒரு சலிப்பு சின்னதாக வர செய்யுது உங்களுக்கு. ஏன்னா எவ்வளவு தைரியசாலிகளாக இருந்தாலும் நீங்கள் வந்து உங்கள் ராசி பார்க்கும் பொழுது தராசு, துலாம் ராசி, துலாம் போடுறது, எல்லாத்தையும் எடை போட்டு பார்க்கறது. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பகுதி வந்து ஒரு சைடு வந்து நல்லா உங்களுக்கு சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா கவலை, கஷ்டம் அதே அளவுக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்குது. ஒரு சில சமயம் தராசு முள் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான இடங்களில் உங்களுக்கு ஒரே மாதிரியான அமைப்பு இருக்கும். ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கிறீங்கன்னா அடுத்த நாள் ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் முன்னாடி பெருமையாக வாழணும், மற்றவங்க முன்னாடி ரொம்ப கௌரவமாக இருக்கணும், பெருமையாக இருக்கணுங்கிறதுக்காக ரொம்ப முயற்சி பண்ணுவீங்க. நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை போராட்ட குணங்களாக செஞ்சு போராடிக்கிட்டே இருக்கக்கூடியவர்கள் நீங்கள். ஏதோ ஒரு விதத்தில் நாம் வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடணும், சரியான அமைப்போடு நம் வாழ்க்கையை இறைவன் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை அழகாக வாழணும்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். இப்படிப்பட்ட நீங்கள் எல்லாரிடமும் அனுசரித்து போவீங்க. ரொம்ப அன்பு, பாசம், பரிவோடு இருக்கக்கூடியவர்கள் தான். யாரிடமும் ரொம்ப கோவப்பட்டோ இல்லை எரிச்சலாகவோ இல்லை பிடிவாதமாகவோ இருக்கக்கூடியவர்கள் இல்லை. நீங்கள் எல்லாரிடத்துலையும் கொஞ்சம் சகஜமாக போகிறது, அமைதியாக இருக்கிறது, எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறதுன்றது உங்களுக்கு இயல்பான ஒன்றாகவே இருக்கும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் வந்து அந்த தராசு தட்டு இன்னொரு பக்கம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடமை, பொறுப்பு, கண்ணியம் இது இருக்கும். இன்னொரு தட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொறுப்பு, பாசம், பக்தி இந்த மாதிரி சமநிலையில், அதுவும் சமநிலையில தான் வச்சிட்ருப்பீங்க.
எந்த அளவுக்கு கடமை கண்ணியத்தில் கரெக்டாக இருக்கிறீங்களோ அதே அளவுக்கு பொறுமை, நிதானம், இறைபக்தி இதெல்லாமே ஒரு பக்கம் உங்களுக்கு அந்த சிந்தனையோடு செயல்படக்கூடியவர்கள் தான் துலாம் ராசி. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் குடும்ப பொறுப்புக்கு அவ்வளோ ஆதிக்கம் செலுத்துவீங்க. குடும்ப பொறுப்புக்காக அவ்வளோ கஷ்டப்படுவீங்க. அதிலும் மூத்த பிள்ளைகளாக இருந்துட்டாங்க, இல்லை இவங்க தான் தகப்பன் இல்லாமல் ஒரு பிள்ளையாக இருக்காங்க, இவங்க தான் இந்த குடும்பத்தையே எடுத்து நடத்தணும்னா அவங்க அவ்வளோ சுமைகளை சுமந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இது பெரும்பாலான துலாம் ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் இயல்பான ஒன்று தாங்க. ஏன்னா குடும்பத்தை நாம் கட்டி காப்பாற்றணும், குடும்பத்துக்கு பொறுப்பாக இருக்கணும், பொறுப்பு நம்ம தலையில் இருக்குதுன்றதுல எப்பயும் அந்த உணர்வோடையே இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அந்த பொறுப்பை தனி திறமையோடு கையாளக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் ரொம்ப சிறப்பாக தான் இருப்பாங்க. அவங்கள பற்றி அவங்க நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. சுயநலமே இல்லாத ஒருவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். எப்பொழுதும் பொதுநலத்தோடு மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணும், இதனாலேயே இவங்களுக்கு என்ன தேவைன்றது கூட இவங்களுக்கு தெரியாது. சிலர் அதை மறந்தே போயிருப்பாங்க. பல பேர் வந்து அதை பற்றி நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. எனக்கு என்னங்க, இவங்கெல்லாம் நல்லா இருந்தால் போதுங்க, இவங்களுக்காக தாங்க நான் கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற எண்ணத்தோடையே செயல்படக்கூடியவர்கள் துலாம் ராசி தான். அதே போல் தராசு தட்டை போல் துலாம் ராசிக்கு இதுவும் இருக்குதுங்க. ஒரு சில துலாம் ராசிக்காரர்கள் தராசு தட்டை போல் இவங்க இந்த இடத்துலையும் அப்படிதான் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கோடீஸ்வரனாக ஒரு பக்க தட்டில் இருக்க மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலவங்க அந்த பொருளாதாரமே இல்லாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி, அதுவும் சரிசமமாக இருக்கக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எல்லாருமே வசதியாக இருப்பாங்க, இல்லை எல்லாருமே கஷ்டப்படுவாங்களான்னா கிடையாது. அதில் பெரும்பாலானோர் ஏதோ ஒரு விதத்தில் இவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பிரச்சனை இல்லாமல், சிக்கல் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அம்சம் கிடைச்சிரும் பொருளாதார ரீதியாக மட்டும். ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதாரத்துக்காகவே இவங்க ரொம்ப உழைக்க வேண்டியது, ரொம்ப அவமானப்பட வேண்டியது, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதுன்னு ஒரு பக்கம் இருப்பாங்க. இவங்க பொருளாதாரத்தாலேயே பல இடங்களில் சிக்கல்களை ஏற்படுத்தி வச்சிட்டு இருப்பாங்க. யோகத்தை பெற்றவர்களாகவும் பல பேர் இருக்காங்க. அதே போல் ரொம்ப கஷ்டத்தை பெற்றவர்களாகவும் பல பேர் துலாம் ராசியில் இருக்காங்க. இதுவும் சரிசம பகுதியாகத்தாங்க இவங்க வாழ்க்கையில் இருந்துட்டுருக்கு. ஏங்க எங்களுக்கு மட்டும் இப்படி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பணக்காராக இருக்காங்க, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பரம ஏழையாக இருக்காங்க, ஏங்க எங்களுக்கு மட்டும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? அவங்க மட்டும் எப்படி பணக்காரர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா, அவங்களுக்கு அந்த இடத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை இதுதான் செய்யணும்னு ஒரு சிலருக்கு இருக்குது. அப்போ வந்து துலாம் ராசிக்கு இதை செய்தால் வெற்றி பெறலாம்னு இருக்குது. அதை அவங்க புரிஞ்சு நடந்துக்கிட்டு அந்த ஒரு பகுதி வந்து முன்னேறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு அது தெரியாமல் போயிருக்கு. இன்றைய காலகட்டம் வரைக்கும் எதை செய்தால் நாம் முன்னேறலாம், எதை செய்தால் வெற்றி பெறலாம் தெரியாததுனால பல இடங்களில் நீங்கள் தோற்று போய் பொருளாதார ரீதியாகவும் பின்னடைவுல ஏற்பட்டு சேர்வார் யாரெல்லாம் சேர்த்துக்கணும், யாரு கூடலாம் சேரணும்னு உங்களுக்கு தெரியாமல் அதில் இழந்தவர்கள் தான் பெரும்பாலானோர். ஏன்னா முடிந்த வரைக்கும் உங்களை வந்து இறைவன் வந்து ஒரு பணக்கார அந்தஸ்திலே வச்சிருக்கணும்னு தான் உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். அது அப்படி தான் அமையும். நல்ல வசதியான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்கள் தான் தவற விட்டுருப்பீங்க, வேற வழி இல்லாமல் தவற விட்டுருப்பீங்க. அது உங்களோட அறியாமையால் நடந்திருக்கும். இது நீங்கள் வேணும்னு பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலும் நடந்த தவறுக்கு நடந்ததாகவே தான் இறைவன் ஒப்புக்கொள்கிறார். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சில இடங்களில் உங்களை அறியாமல் சில தவறுகள் நடக்கும் பொழுது நீங்கள் பின்விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதே இடத்துல நின்றுறது. பொருளாதார ரீதியாக பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடுது. இது இன்னொருத்த கேட்டகரி எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டு ட்ராக் மாறி முன்னேறி போயிடுறாங்க. இதுதாங்க ஒரே ராசியிலும் நடக்கக்கூடிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் நலனின் வந்து ரொம்ப அக்கறை எடுத்துக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். அது நண்பர்களாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். குடும்பத்துக்கு எப்பயுமே இவங்க வந்து நன்றி உணர்வோடு தான் இருப்பாங்க. நிறைய நன்மைகளுக்காக தியாகம் செய்யக்கூடியவர்களாக அது இருப்பாங்க. இருந்தாலும் சில விஷயங்கள்ல நண்பர்கள்கிட்டையும் உறவுகள்கிட்டையும் தான் இவங்க ஏமாந்து போகிறது. குடும்பத்தில் இவங்களை எல்லாரும் ரொம்ப பிடிக்கும் தான். ஆனால் சில இடங்களில் ஏமாற்றத்தோடு வரும்பொழுது குடும்ப உறுப்பினர்களும் இவங்களை வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க. நீ ஏன் அதை போய் பண்ண, நீ நம்ம வீட்டோடு இருந்திருக்க வேண்டியதா, நம்ம வீட்டை தாண்டி மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறேன்னு நினச்சிட்டு நீ கஷ்டப்பட்டு இந்த குடும்பத்தையும் சேர்த்து கஷ்டப்படுத்துறன்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கோபம் வந்து விடுது. அதோட விளைவு தான் குடும்பத்தில் பல சிக்கல்களை நீங்கள் சந்திக்கிறது கூட. உங்களால் எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன ஒன்றே ஒன்று, மற்றவங்களுக்காக ஏதோ செய்கிறோம், நல்லது பண்ணுறோம், மற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சு நீங்கள் ஏதோ செய்யும் பொழுது அந்த இடத்துல நீங்கள் மாட்டிக்கிறீங்க. ஏன்னா இருக்கக்கூடிய நல்லது செய்யணும்னாலும் அதற்கு அவங்க தகுதியானவர்களான்னு உங்களுக்கு தெரியாது. எல்லாரும் நல்லவங்க தான் நினச்சி நீங்கள் பண்ணும் பொழுது நீங்கள் பல பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் சந்தித்தவங்க துலாம் ராசி தாங்க. இப்போ துலாம் ராசிக்காரர்கள் என்ன செய்தால் முன்னேற்றம் ஏற்படும் பார்த்தீங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு தொழில் தொடங்குறீங்க, கூட்டு முயற்சியாக பண்ணுவோம், மற்றவங்க கூட கூட்டணி வச்சு நம்ம பண்ணுவோம்னு நீங்கள் இறங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக போயிடுங்க. முடிந்த வரைக்கும் இப்போ கணவன் ஒரு தொழில் தொடங்குறாரு அப்படின்னும் பொழுது மனைவியை நீங்கள் கூட்ட வந்து சேர்த்துக்கணும். அதுக்கு வந்து ஒரு பகுதி நீங்களும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணணும். இதே மனைவியாக இருந்தால் கணவனை அவங்க எல்லாத்துக்கும் அவங்க கிட்ட சொல்லி எல்லாரும் சேர்ந்து அதை ரெண்டு பேரும் சேர்ந்து அரவணைச்சு அதை ஒரு வியாபாரமோ ஒரு தொழிலோ நீங்கள் தொடங்குறீங்கன்னா அப்படி செஞ்சு பாருங்கள், அதில் வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் ஒருத்தவங்களும் ஒருத்தவங்க நம்பாமல் வெளியே இருக்கக்கூடிய நண்பர்களையோ உறவுகளையோ நம்பி நீங்கள் இறங்குனீங்கன்னா அது பிரச்சனை தான் முடியும். ஏன்னா மனைவி வந்து உங்கள் பக்கத்துலேயே தான் நிற்பாங்க, உங்கள் பக்கத்தில் தான் நிற்பாங்க. இப்போ கணவனோ மனைவியோ உங்கள் பக்கத்தில் தொழில் பண்ணுறவங்க பக்கத்தில் நின்னாலும் எதிராளி கூட்டணி வச்சுக்கக்கூடியவர்கள் வேற ஒரு ஆள் தான். அப்போ எதிர்க்க நம்ம வந்து கணவனாக இருந்தால் மனைவியோ, மனைவியாக இருந்தால் கணவனையோ நிறுத்தி எதிர்க்க நிறுத்தும் ஆட்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக இருந்தால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க.
ஏன்னா இப்போ கணவன் துலாம் ராசியாக இருந்தால் தொழிலுக்கு வளர்ச்சி கொடுக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மனைவி. துலாம் ராசிக்காரர்கள் மனைவி. அதே போல் மனைவி துலாம் ராசியாக இருந்தால் அவங்களோட வெற்றிக்கு உதவக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட கணவன். உங்களோட துணையின் மூலமாகத்தான் நீங்கள் மற்றவர்கள் முன்னாடி நிமிர்ந்து நிற்கக்கூடிய இடம் வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. தனித்துவமாக இருக்க முடியாது. நீங்கள் தனித்துவமாக இருந்து மற்றவங்களை கூட சேர்த்து நான் எல்லாம் பண்ணுறேன்னும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். உங்களோட பொருளாதாரம் நிலை குலைஞ்சு போயிடும். அதனால முடிந்த வரைக்கும் கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி சேர்ந்து இருக்கும் பொழுது துலாம் ராசிக்கு வெற்றி அதுதாங்க. ஏன்னா தராசு தட்டுக்களை போல் உங்கள் வாழ்க்கையில் கணவன் ஒரு பக்கமும் மனைவி ஒரு பக்கமும் இருந்து சரி சமமாக இருந்தால் முள்ளானது நேராகவே இருக்கும், வெற்றிக்கான பாதையாகவே இருக்கும். ஏதாவது ஒரு பக்கம் சாஞ்சா கூட குடும்பத்தில் பிரச்சனை தான். அதனால சரியான அமைப்பு ஏற்படணும்னா ரெண்டு பேருக்குள்ள ஒத்துமை வேணும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போட்டுக்கிறோம், எங்கள் வீட்டுக்கு போவே எனக்கு பிடிக்கல, இதில் வேற ரெண்டு பேரும் சேர்ந்து தொழில் செய்கிற இடத்துலையும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதில் நாங்கள் என்னங்க பிஸ்னஸ் ஒன்றா பார்த்து ரெண்டு பேரும் வெற்றி அடைய முடியும்னு யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, உண்மையாக உறுதியாக சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் வாய்ப்புகள் உங்களை இறைவன் மேலே தூக்கி நிறுத்திடுவார். இதில் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்க வேண்டியது நீங்கள் தாங்க. என்னதான் உங்கள் சுய ஜாதகத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஓஹோ என்ற அமைப்பு இருந்தாலும், ஆனால் திருமண வாழ்க்கையில் நீங்கள் சரியான முடிவுகளை எடுத்து அவங்களுடன் அனுசரித்து சென்றால்தான் உங்களோட பலன், ஜாதக பலன் முழுமையாக கிடைக்கும். நல்ல பலனாக உங்களுக்கு ஜாதகத்தில் இருந்தாலும் கூட இருக்கக்கூடிய துணையானது சரியாக அமைந்தால் மட்டுமே உங்கள் வாழ்க்கை ஜெயிக்க முடியும். அந்த புரிதல் உங்களுக்கு வேணும். ஜாதகம் சரியாக தானே இருக்குது, ஆனால் எனக்கு ஏன் நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் எண்ணங்கள் வந்தால் இதுதாங்க பலன். உங்கள் ஜாதகம் என்னதான் சரியாக இருந்தாலும் அதுக்கு சரியான ஒரு துணை வேணும். அந்த துணை உங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். இப்போ உங்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏன் பிரச்சனை வருது? ஒருவேளை உறவுகளாக இருக்கலாம், இல்லை சொந்த பந்தங்கள், இல்லை நட்பு, ஏதோ ஒரு விதத்தில் அவங்க உங்களுக்கு வந்து குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறாங்கன்னா முடிந்த வரைக்கும் அவங்களெல்லாம் நீங்கள் விட்டு விலகிறது நல்லது. முடிந்த வரைக்கும் இல்லை, முடிஞ்சாலும் முடியலைனாலும் அவங்கள விட்டு விலகிடுங்க. ஏன்னா உங்கள் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய வெற்றியை நீங்கள் வேற பெறணும்னா உங்கள் துணையோட துணை ரொம்ப தேவை. மற்றவங்க உங்களை வாழ விடக்கூடாது. பொறாமை குணத்தில் கூட கணவன் மனைவி இடையே ஏதாவது சிக்கலைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பெரும்பாலான குடும்பங்களில் இது நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. துலாம் ராசிக்கு கணவனை பற்றி மனைவி கிட்ட சொல்கிறது, மனைவியை பற்றி கணவன் கிட்ட சொல்கிறது, அவங்களோட அந்யோன்யத்தை வந்து கெடுத்து விடுறது. ஒரு குடும்பத்தை நிம்மதியாக இருந்தாலே மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதெல்லாம் நிறைய நடக்கும். பொறாமையோட உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவங்களை வந்து ரொம்ப வந்து பாடாப்படுத்திடுவாங்க. இதெல்லாம் இயல்பாக நடந்துடும். அதே போல் துலாம் ராசி எந்த முடிவு எடுத்தாலும் உங்களை வைத்து எடுத்தால் தாங்க சிறப்பு. மற்றவங்கள வச்சோ மற்றவங்க சொல்கிறத வச்சோ எந்த சூழ்நிலையிலும் எடுக்காதீங்க, அது ஜெயிக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் கிடையாது, நீங்கள் மட்டும்தான்.
நீங்களும் உங்கள் துணையாக இருக்கக்கூடிய மனைவியோ கணவனாகத்தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் வெற்றி அடைஞ்சால் ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி அடையிறதாக அர்த்தம். ஒரு குடும்பம்னு அமைஞ்சாலே அந்த வெற்றி வந்து அந்த குடும்பத்தை தான் சேரும். அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது யார்? அந்த குடும்பம் மனைவியாக இருக்கலாம், இல்லை கணவனாக இருக்கலாம், இல்லது நீங்களாக மட்டும்தான் இருக்கலாம். அதனால் முடிந்த வரைக்கும் மற்றவர்கள் சொல்வதை கேட்கக்கூடாது. நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ அப்போ தான் அதை செய்யுங்க, செயல்படுத்துங்க, வெற்றி உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். மற்றவங்க சொல்கிறத நீங்கள் இறங்கி செஞ்சால் அதோட விளைவுகள் படு மோசமான விளைவுகளாக தான் இருக்கும். அதுவும் அவங்க ஏற்படுத்தி விட்டுட்டு உங்களை ரொம்ப கேவலமானவங்களாக பார்த்து விட்டுருவாங்க. மற்றவங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் தப்பாக பரப்பி விடுவாங்க. இதெல்லாம் இயல்பாக இது வரைக்குமே சந்திச்சு இருப்பீங்க. நான் இனிமேல் தான் சந்திக்க போகிறேன்றவங்க கிடையாது. எத்தனையோ துலாம் ராசி இதை வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டே இருப்பீங்க. நல்லா சிந்திச்சு செயல்பட்டு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும், இந்நேரமே புரிஞ்சிருக்கும். எந்த இடத்துலலாம் நம்ம மற்றவங்க பேச்சை கேட்டு இவ்வளோ கஷ்டப்படுறோன்றதெல்லாம் இப்போ நிறைய புரிஞ்சிருக்கும். எந்த இடத்துலலாம் நிறைய பேர் சொல்லி நம்ம பொருளாதார ரீதியாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம், எத்தனை பேர் என்னை அசிங்கப்படுத்திருக்கீங்க, எத்தனை பேரெல்லாம் என்னை வந்து தேவையில்லாமல் நம்பின இடத்துல எனக்கு வந்து முதுகில் குத்திருப்பீங்க அப்படிங்கிறது இந்நேரத்துக்கு உங்கள் ஞாபகத்துக்கு எல்லாமே வந்திருக்கும். ஏன்னா யோசிங்க, யோசிச்சு பார்த்தீங்கன்னா புரிதல் வந்துடும். அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் என்ன தான் முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களை தடுக்கிறதுக்கு தாங்க ஆட்கள் நிறைய இருப்பாங்க. உங்களோட முன்னேற்றத்தை யாருக்கும் பிடிக்கல, ஏற்படுத்த விடவே மாட்டாங்க. உங்கள் முன்னேற்றத்தை ஏதோ ஒரு விதத்தில் தடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. உங்களை முன்னேறவே விடாமல் நிறைய பேர் உங்கள் கூட இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னும். ஆனால் உங்ககிட்ட சிரித்து பேசுவாங்க, சகஜமாக இருப்பாங்க, உங்களை பற்றி எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஃபுல் டீட்டெயில் உங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதனால தான் எந்த இடத்துல நீங்கள் எது பண்ணாலும் அதை தடுக்கிறதுக்கு அவங்களால முடியறதுக்கு காரணமும் அதுதான். இதெல்லாம் கூட இருந்து உங்களை மேலே பொறாமையில் இல்லை ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, உங்களை பார்த்தாலே உங்களுக்கு வந்து நீங்கள் மட்டும் வளர்றீங்க அப்படின்ட்டு இதுக்கே எல்லாரோடும் அரவணைச்சு செல்லுவீங்க. நீங்கள் எல்லாருக்கும் நல்லது நினைப்பீங்க, எல்லாரும் நம்மள மாதிரி தான் நினைப்பீங்க. இதுக்கே உங்களுக்கு இந்த இடத்துல அவங்க கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்கள் எப்படிங்க நான் மேலே வர்றது, இவங்க எல்லாம் இப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா நான் என்னங்க பண்ணுறது, வேலை செய்கிற ஆட்கள் மட்டும் இல்லைங்க, என் மேலதிகாரியும் என்னை பாடாப்படுத்துகிறாங்க. குடும்ப உறவுகள் ஓரளவுக்கு என்னை அனுசரித்து போனாலும் உறவுகளுடன் சொந்தக்காரங்க, அதாவது என் தங்கச்சி இருந்தால் தங்கச்சியோட வீட்டுக்காரு, தங்கச்சியோட மாமனார் ஏதோ ஒரு விதத்தில் என்னை தொல்லை பண்ணுறாங்க. அண்ணனோட சொந்தக்காரங்க என்னை தொல்லை பண்ணுறாங்க. எல்லா விதத்துலையும் மனைவியோட உறவுகள் என்னை தொல்லை பண்ணுறாங்க. யாருமே என்னை வந்து நிம்மதியாக விட மாட்டுறாங்க. ஆனால் நான் என்ன பண்ணுவேன், நான் இப்படியே தான் இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, உங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, தினமும் வரக்கூடிய ஹோரைகளில் உங்கள் வேலைகளை தொடங்கினா உங்களுக்கு இந்த மாதிரி எப்படிப்பட்ட தொல்லைகள் வந்தாலும் அந்த வேலைகளை யாராலையும் எதுவும் தடுக்க முடியாது. அந்த ஹோரை தினம்தோறும் ஹோரைகள் வரும். அந்த நல்ல ஹோரையில் நீங்கள் வந்து உங்களோட பணிகளை தொடங்கணும். இல்லை நல்ல காரியங்களை அந்த தினத்திலும் அந்த ஹோரையிலும் நீங்கள் செய்யும் பொழுது யாராலையும் எதுவும் உங்களை தடுக்கவே முடியாதுங்க. முழுமையாக அந்த செயலை நீங்கள் முடிக்கலாம். இந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஹோரைகள் என்னன்னு பார்க்கலாங்களா? செவ்வாய், சனி, குரு இந்த ஹோரைகள் உங்களுக்கு மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்குங்க. இது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஹோரைகளாக அமையுது. இந்த ஹோரைகளில் உங்களை வேலைகளை தொடங்கினாலோ இல்லை உங்கள் சுபகாரியங்கள் இதையெல்லாம் செய்யணும் அதெல்லாம் செய்யணும்னு முடிவு பண்ணி அதில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த காரியங்கள் ஃபுல்லாக வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நீங்கள் திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஏதோ ஒரு முறை நீங்கள் மாதம் மாதம் போகிறனாலும் சரி, வாரம் வாரம் போகிறனாலும் சரி, அது உங்கள் விருப்பம். ஆனால் நான் இது வரைக்கும் போனதே இல்லை, எனக்கு போகிறதுக்கான சூழ்நிலையே அமையலை அப்படின்றவங்க வாழ்க்கையில் ஒரே ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. உங்களுக்கான மாற்றங்கள் உங்களை தேடி வரும். அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் அனைவரும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி தருவாங்க. ஏன்னா நீங்கள் எப்போ வருவீங்கன்னு தான் சித்தர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. உங்களை அவங்க அழைச்சிட்டு தான் இருக்காங்க. உங்களால் போக முடியாத சூழ்நிலை அமைஞ்சிட்ருக்கு. நிச்சயமாக உங்கள் மனதுக்குள் ஏதோ ஒரு விதத்தில் எப்பொழுதுமே நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க, அந்த கோவிலுக்கு நம்ம ஒரு வாட்டி போயிட்டு வரணும்னு நிறைய பேருக்கு எண்ணங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் போக முடியாத சூழ்நிலை தான் நீங்கள் இவ்வளோ நாளாக இருப்பீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கே அது புரியும். நம்ம ஒரு வாட்டினா திருவண்ணாமலை போயிட்டு வந்துடணும், முடிஞ்சால் ஒரு கிரிவலம் வந்துடணும், இல்லையா உள்ளே போய் நம்ம கருவறையில் பூஜையை வந்து சிவனை பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு உங்கள் எண்ணங்கள் தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் போக முடியாததுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் நேரத்தில் நீங்கள் வந்து அதை வந்து அப்படி பண்ணிகிட்டு இருக்க, அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துட்ருக்கீங்க. உங்கள் நேரம் உங்களை விட மாட்டேங்குது. போயிட்டு அங்கே வந்துட்டீங்கன்னா பிரச்சனை தீந்துரும். அது தீராமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு கூட இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல் இல்லாமல் எதிர்மறை ஆற்றல்கள் உங்களுக்கு வேலை செஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அங்கே போயிட்டு வாங்க. மாற்றம் எவ்வளவு எளிமையாக இருக்குன்னு பாருங்கள். அதே போல் பெருமாள் கோவில்களுக்கு, உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பெருமாள் கோவில்களுக்கு, முருகன் கோவில்களுக்கு, சிவன் கோவில்களுக்கு தொடர்ந்து போய் பாருங்கள். உங்களுக்கு எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாம் உங்களை விட்டு போயிடும். நேர்மறை ஆற்றல்கள், நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு திருப்பி திருப்பி வரும் பொழுது நீங்கள் ஏதோ உத்வேகம் உங்களுக்கே தெரியும், வேகமாக செயல்படுவீங்க. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் இந்த பெரிய கோவில்கள், ஆதி காலத்தில் கட்டின கோவில்களுக்கு போக சொல்லுவாங்க. நீங்கள் எந்த ஜாதகக்காரங்கிட்ட போனாலும் புதிதாக கட்டக்கூடிய கோவில்களுக்கு அவ்வளோ சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ஆதி காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் கட்டின கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, உள்ளே போய் நீங்கள் சாமியை பார்க்குறீங்களோ இல்லையோ அந்த மண்ணை மிதிச்சிட்டு வாங்கன்னு சிலர் சொல்லுவாங்க பெரியவங்களாம். ஒரு சிலவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த கோவிலை போயிட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். அங்கே இருக்கக்கூடிய நேர்மறை வந்து அந்த அதிர்வலைகள் உங்களுக்கு அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் கொடுக்கும்.
நம்ம எண்ணங்கள் எல்லாம் வெளியே ஓடிடும். அன்னைக்கு போய் பார்த்தீங்கன்னா மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மனசு வெயிட்டே இல்லாமல் லேசாக இருக்க மாதிரியான அமைப்புகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனை பர்சன்ட் இருக்குதுங்க. இப்போ நான் எல்லா கோவிலுக்குமே போயிட்டேங்க, நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் எல்லாம் செஞ்சுட்டேன், அப்பயும் என் வாழ்க்கையில் மாற்றம் இல்லை, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் தாங்க உங்களை தெளிவான எண்ணங்களோடு நீங்கள் தான் இருந்துக்கணும். மாற்றம் வந்து உங்களுக்கு தான் வரணும். இறைவன் உங்களுக்கு எல்லா விதத்திலும் அனுகிரகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதை உங்களால் முழுமையாக ஏற்றுக்க முடியாமல் இல்லை உங்களுக்கு செயல்பட முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உங்கள் எண்ணங்குள் நீங்கள் மனசுக்குள்ளே நிறைய பிரச்சனைகளை சந்தித்ததுனால எனக்கு எதுவுமே நடக்காது, எனக்கு எதுவுமே கிடைக்காது, என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு இந்த புலம்புறது, இல்லை அதை பற்றியே பின்னோக்கி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிறது, இதனாலேயே உங்களுக்கு வர வேண்டிய எதுவும் வந்து சேராமல் இருக்குது. எல்லாம் அங்கேயே தான் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியே மனசுக்குள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே தள்ளி விடுங்க, உண்மையாக உள்ள எல்லா நன்மைகளும் வந்து சேர்ந்துடும். எனக்கு எல்லாம் கிடைக்கும், என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்பட்டாலே உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை நல்லதும் வந்து உங்களை தேடி வந்துடும். இந்த எண்ணத்தோடு அந்த கோவில்களுக்கெல்லாம் செல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுங்க. எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அனுப்பி விட்டுட்டு நேர்மறை ஆற்றல்களோடு நீங்கள் கோவில்களுக்கு செல்லும் பொழுது உங்கள் வாய்ப்பு உங்களை தேடி வரும். உறுதியாக சொல்கிறேன், நல்ல மாற்றங்கள் இருக்குது. இப்போ வரக்கூடிய மாதத்தில் உங்களுக்கு எப்படி நல்ல பலன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் 9வது இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் அப்படியே ஒரே நாளில் கிடைச்சிருமானா இல்லைங்க. படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறுதல் ஏற்படும். பல இடங்களில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் தீரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் தலைக்கு மேலே கடனுங்க, நான் எப்படிங்க சமாளித்து வெளியே வருவேன்னு எதிர்பார்க்குறவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமாக மாறுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றங்கள் உங்கள் கண் முன்னாடி தெரியும். ஒரே நாள்லேயே ஒரே மாதத்தில் எந்த பிரச்சனையும் தீராது. காரணம், பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய பிரச்சனையை வச்சிட்டு இருக்கீங்கன்னு. கொஞ்சம் நஞ்சமான பிரச்சனைகளையா நீங்கள் ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க. அது ஒரே நாளில் வந்த பிரச்சனையும் கிடையாது. பல நாட்களாக, பல மாதங்களாக, பல ஆண்டுகளாக சேர்த்து வச்ச பிரச்சனையை நீங்கள் ஒரே நாளில் தீர்க்கணுன்னா முடியாது. ஆனால் கொஞ்சம் குறிப்பிட்ட காலங்கள் எடுக்கத்தான் செய்யும், அது மாறிடும். அதுதான் இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய மாற்றம். இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றத்திற்குரிய காலகட்டம் தாங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எளிதாக கிடைக்கும். சில நேரங்களில் மனசை மட்டும் தளர விடாதீங்க. மனசுக்குள்ளே எப்பயும் ஒரு உத்வேகத்தோடு இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் பெரும்பாலான பிரச்சனைகளை சந்தித்த நீங்கள் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு முன்னேற்றம், வெற்றி, சிறப்பு, சந்தோஷம், கவலை எல்லாம் போகக்கூடிய மாற்றமாக இருக்குது. சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. எல்லாமே சரியாயிடும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது.